வெங்கட்டண்ண, நீ ஏன் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கல?
நமக்கு இந்த காதல் கல்யாணம்லாம் செட் ஆகாதுப்பா. அதான் இப்படியே ஜாலியாக இருந்தாலும் முடிவு பண்ணிட்டேன். ஏய், எதுக்குடா சிரிக்கிற?
இல்லை, நீங்கள் உண்மையாக சொல்வீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
என்ன உண்மை?
கல்யாணத்துக்கு தான் நீங்கள் செட் ஆக மாட்டீங்களே.
ஆமாம், இவர் பெரிய 7 கல்யாணம் பண்ண மாதிரி பேசுகிறாப்புல. ஜனா, இதெல்லாம் கேட்க மாட்டியாப்பா? இவன் ஆட்டம் ரொம்ப ஓவராக இருக்குப்பா.
யாரு இவனா? நீ என்ன சொன்னாலும் இப்போதைக்கு அவன் காது கேட்காதே.
ஏன்பா?
ஜனாக்கு அவ விபூதியில் குங்குமமே பூசிட்டா. நம்ம ஆள் அவளை பார்த்ததுலேருந்து மந்திரிச்ச விட்ட பூனை மாதிரியே சுற்றிட்டு இருக்கானே.
ஏன்பா ஜனா, நம்ம எவ்வளோ பணம் அழிச்சிருக்கோம். 8500 ரூபாலாம் இப்போ பெரிய விஷயமாப்பா?
அண்ணன் சொன்னது ஏன்டா என்னைய மறைக்கிற?
டேய், அவ தப்பான நம்பர் கொடுத்துருக்காடா. கால் பண்ணால் போகவே மாட்டேங்குதுடா.
நம்பர் வாங்கும்போது சரியாக்கான்னு பார்த்துக்கணும். நீ அவனே பார்த்துட்டு இருந்தீன்னா?
டேய், இப்போ அவளை எப்பட்றா கண்டுபிடிக்கிறது?
ஜனா, திருடும் போது மட்டும் உஷாராக்கக்கூடாது, இந்த மாதிரி திருடுங்கிட்டையும் உஷாராக்கணும்டா. அவ எங்கே இருப்பான்னு எனக்கு தெரியும். I know.
அப்போ வா, இப்போவே போவோம்.
முதல்ல இந்த பீரை முடிப்போம், அப்புறமேல் பிளாக்ல போய் இன்னொரு பீர் வாங்கி அடிச்சுக்கிட்டு காலை ஃப்ரெஷ்ஷாக போய் பார்ப்போம். எக்ஸ்கியூஸ் மீ, பூஜா இருக்காங்களா?
ஐயோ, இவனுங்களா?
ஹாய், ஹேர் கட் பண்ணும்.
ஏண்டா போன வாரம் தான்டா வெட்டினேன்.
டேய், அது போன வாரம். இப்போது ஹேர் செட் பண்ணும். ம்,
மச்சான், உள்ள ஒரு முள்ள மன்றி உக்காந்துருக்கு, இரு அது ஜூ காமிச்சு விட்டு வரேன்.
ஓகே.
டேய், உன் மூஞ்சிக்கு முடி வெட்ட இந்த பொண்ணு தான் வேணுமா? வீட்டுக்கு போறப்ப நீயே பிடிங்கிட்டு போடா. டேய், இங்கே இருக்கேன்டா.
ஏய், நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? அச்சு மூஞ்செல்லாம் வச்சிருவேன்.
நீ என்ன அஜித் குமாரா தெரிஞ்சு வச்சுக்க. போறியா இல்லை இங்கேயே நானே பிடுங்கி விட்டுருவா?
ஏய்
ஏய்,
வாடி வெள்ள வா, மூஞ்சே இல்லாத மூஞ்சி.
போடா போடா போடா, உன்னால என்ன பண்ண முடியும் பண்றா. போடா போடா போடா.
இங்க எதுக்கு வந்தீங்க?
பின்ன ஹோட்டலுக்கா போய் முடி வெட்டுவாங்க? ஆனால் அங்கேயும் சில பேர் ஏமாத்துறாங்க. ம்.
இவன் நம்மளோட சூப்பராக இருக்கிறான்.
யாரா அவன்? ஏய் பட.
டேய் பொட பொரண்டா பொடா டேய்.
ஆ மச்சான், சேர் ஃப்ரீ ஆயிடுச்சு.
ஆ,
வாடா வாடா வாடா.
போதும் போதும், வா உட்காரு உட்காரு வா. கண்ணாடி வேற நான் போட்டுக்கிறேன்.
முடி வெட்டணும்.
மச்சானுக்கு நல்லா அழகா ஸ்டைலாக சூப்பராக முடி வெட்டுங்க. ஓகே?
டேய், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்டா.
சரி, நான் வெளில வெயிட் பண்ணுறேன்.
ரைட், ஓகே மச்சான்.
ரிசப்ஷனிஸ்ட்டை பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, பாய். எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் எனக்கு முடி வெட்டி விடலாமே?
ரிசப்ஷனிஸ்ட் சார் நான்.
ஓ, ரிசப்ஷனிஸ்டா? அப்போ மேனிக்யூர் பண்ணலாமே.
ம்.
ஓகே. வாவ் மச்சான், என்னோட அழகாயிட்டியடா. உன் கல்யாணத்துக்கு பியூட்டிஷியன்லாம் தேவையில்லை, பொண்ணே ரெடி பண்ணிடும்.
சரி, கண்ணாடி கொடு.
ம், கொஞ்சம் அழகாக இருந்தால் பிடிக்காதே. சரி மச்சான், நான் போய் பில் பே பண்ணிட்டேன். ஓகேவா?
போயிட்டு வா. இனிமே நீங்கள் தர வேண்டிய 8500 ரூபா தர வேணாம். டெய்லி இதே மாதிரி வந்து கழிச்சிக்கிறேன். Thank you sir.
சூப்பர்யா, பரவாயில்லையே தம்பி, சொன்னபடியே முடிச்சிட்டிங்களே.
சார், நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற ஷேர் எப்படி சார்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கியா?
சார் ஒரு நிமிஷம். ஹலோ சார், நான் முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன்னு சொன்னேன்ல. ஒரு தடவை சொன்னால் புரியாதா? ஏன் திரும்ப திரும்ப கால் பண்ணி தொந்தரவு பண்ணுறீங்க? சார், அந்த ஷேரோட கரண்ட் வேல்யூ என்னன்னு தெரியும்ல. அப்புறம் எப்படி சார் இவ்வளோ கம்மியான அமௌண்ட்டுக்கு என்ன பேச சொல்கிறீங்க? பாவம் சார், அவங்க தாத்தா கொடுத்ததுன்னு கடைசியாக இது ஒன்று மட்டும் தான் சார் இருக்குது. எனக்கு என் கஸ்டமர் ஏமாறக்கூடாது. நான் சொன்ன அமௌண்ட்டுக்கு ஓகேனா சொல்லுங்கள், இல்லைனா விட்டுருங்க. சாரி சார், சொல்லுங்கள் சார்.
என்ன பிரச்சனை?
இல்லை சார், கிளைண்ட் ஒருத்தர் ஒரு டீல் முடிச்சு கொடுக்க சொல்லியிருந்தார்.
என்ன டீல்?
சார், பிரதாப்னு ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்டில் பழக்கமானார். அவங்க தாத்தா வந்து நிறையா கடன் வாங்கி வச்சுட்டு போயிட்டார். வேறு எதுக்காகவும் இல்லை சார், 30 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன சின்ன கம்பெனியில் ஷேர் போட்டிருக்காரு. அதோட இன்னைக்கு மதிப்பு 2 கோடி. பிரதாப்புக்கு ஏதோ அவசரமாக பணம் தேவைப்படுது போல். இப்போ ஃபோன் பண்ணார்ல, அவர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி 1 கோடி ரூபாயில முடிச்சுக்கலான்னு சொன்னேன். ஆனால் அவர் 70 லட்ச ரூபாயில கேட்குறாரு சார். அது எப்படி சார் முடியும்? பிரதாப்புக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியது கிடைக்கணும்ல சார். அதான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவர் திரும்ப திரும்ப கால் பண்ணி தொந்தரவு பண்ணிட்டே இருக்கார் சார்.
2 கோடியா? நல்ல டீலாச்சே. 1 கோடியை கொடுத்துட்டு டபுளாக எடுத்துக்க வேண்டியதானே?
இதை தான் சார் நானும் சொல்கிறேன், புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு.
இதை நல்லபடியாக முடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
பரவாயில்ல sir.
Okay, see you again.
அதோட இன்னைக்கு மதிப்பு 2 கோடி. பிரதாப்புக்கு ஏதோ அவசரமாக பணம் தேவைப்படுது போல. அதோட இன்னைக்கு மதிப்பு 2 கோடி. 2 கோடி. ம்
ஒன்றும் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க.
சொல்லுங்கள் சார்.
அந்த பிரதாப் டீல் பற்றி சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அதில் டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணியாச்சா?
ஆ,
ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
எல்லாம் தெளிவாக இருக்குது சார். ஏன் கேட்குறீங்க?
இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டீலை நம்மளே வாங்கிக்கலாம்னு ஆசைப்பட்றாங்க.
ம்,
அதான் அதை நமக்கே மாற்றி வர மாதிரி எதுவும் பண்ண முடியுமா?
பண்ணலாம் சார். பட் கிளைண்ட்டுக்கிட்ட ஆல்ரெடி பேசிட்டேனே, அதான்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சொல்கிற ஒன்சியை நானே கொடுத்துட்றேன்.
அப்படியா சார்? சரி, நான் பிரதாப்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்.
ஓகே ராகவ், இதை மட்டும் பார்த்து முடிச்சு கொடுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நானே செஞ்சிடறேன்.
Okay sir.
Auto. இந்தாங்கண்ணா.
ஜனா,
வாமா பூஜா.
ஜனா எங்கண்ணா? கால் பண்ண அட்டன் கூட பண்ண மாட்டேங்கிறான்.
இங்கே தான்மா எங்கேயோ பக்கத்தில் எங்கேயோ போயிருக்காப்ல. உட்காருமா, நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணா. நீ என்ன வேலை பார்க்குற ஜனா? இவ்வளோ பணம் எப்படி உன்கிட்ட?
பூஜா,
ஜனா ப்ளீஸ் ப்ளீஸ் உண்மையை மட்டும் சொல்லு.
இது மற்றவங்களை ஏமாற்றி சம்பாரிச்ச பணம் தான்.
Pooja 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 please Pooja, Pooja நான் சொல்கிறத கேளு. பூஜா ப்ளீஸ் பூஜா. ஏய் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு பூஜா, ப்ளீஸ் பூஜா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. ஏ கொஞ்சம் நில்லு. ஏ.